கடந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே தமிழ் பொது வேட்பாளராக நான் களமிறக்கப்பட்டேன். அது நிமித்தமாக வடகிழக்கிற்கு மாத்திரமல்லாமல் வடகிழக்கை தவிர்ந்த தென்பகுதியில் இருப்பவர்களும் சேர்ந்து ஏறக்குறைய இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளை பெற்று நான் தமிழ் மக்களின் ஒரு அடையாளமாக இலங்கையிலே போட்டியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் முப்பத்தி எட்டு பேரில் ஐந்தாவது இடத்தை நான் பெற்றிருக்கின்றேன். கடந்த காலங்களில் எட்டு ஜனாதிபதிகள் ஏமாற்றத்தின் அடிப்படையிலே இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை தரப்படவில்லை என்ற காரணத்தை காட்டி இணைந்த வடகிழக்கில் ஒரு அரசியல் தீர்வு தரப்பட வேண்டும் என்பதன் என்ற ஒரு நிமித்தமாக இந்த தேர்தலிலே முக்கியமாக முன்னிறுத்தப்பட்டு அதில் நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி இத்தனை லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். நான் உண்மையிலே இந்த தமிழ் தேசிய இந்த பொது கட்டமைப்பை சேர்ந்தவனோ அல்லது இந்த இங்கே இருக்கின்ற இந்த ஏழு தமிழ் அரசியல் கட்சியைச் சேர்ந்தவனோ அல்ல. நான் இலங்கை தமிழரசு கட்சியின் ஒரு மத்திய குழு உறுப்பினராக இருந்து ஒரு கொள்கை ரீதியாக தமிழ் தேசியத்தின் கொள்கையின்பால் நான் இருந்த பற்றுறுதியின் காரணமாக என்னை அவர்கள் வலிந்து இந்த தேர்தலிலே போட்டியிட சம்மதித்ததன் காரணமாக இந்த மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். நன்றி தெரிவிக்க வேண்டியவனாக இருக்கின்றேன். உண்மையிலே இணைந்த இந்த வடகிழக்கிலே பலரும் கூறுகின்ற விடயமாக இருந்தது, வடமாகாணத்தை சேர்ந்தவர்கள் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற ஒரு பிரசாரத்தை கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பிரசாரத்தை, அதாவது பிரதேசவாதத்தை மையப்படுத்தி கூறுகின்றவர்கள் பல கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அதை முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நான் உண்மையிலே முதலாவதாக நான் நன்றி நன்றி சொல்ல வேண்டியவனாக இருக்கின்றேன். எமது இந்த வடமாகாணத்தைச் சேர்ந்த எமது தமிழ் மக் தமிழ் உறவுகளுக்கு நான் மிகவும் மனப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கின்றேன். இந்த இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது இணைந்த வடகிழக்கில் தொடர்ச்சியாக இதிலே பலப்படுத்தப்பட்டிருக்கின்ற என்ற விடயம் இதிலே காண்பிக்கப்படுகின்றது. அதிலே வடமாகாண மக்களுக்கு நான் முதலாவதாக நன்றி செலுத்தியவனாக இருக்கின்றேன். அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்களும் எங்களுக்கு கணிசமான அளவு வாக்களித்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த வாக்களித்த மக்களுக்கு முதலாவது நன்றியை செலுத்த வேண்டியவனாக இருக்கின்றேன். அதே நேரத்தில் என்னை இந்த பொது வேட்பாளராக நிறுத்திய இந்த ஏழு தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் எண்பத்தி மூன்று பொது அமைப்புகளைச் சேர்ந்த அந்த சிவில் அமைப்பு பிரதிநிதிகளுக்கும் நான் நன்றி நன்றி செலுத்த வேண்டியவனாக இருக்கின்றேன். அதைவிட இந்த இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக ஒரு சிலர் எடுத்த முடிவின் காரணமாக உத்தியோகபூர்வமாக எங்கள் அந்த தமிழ் பொது வேட்பாளர்களை ஆதரிக்காவிட்டாலும் கூட தொண்ணூறு வீதமான இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த பிரச்சார பணியிலே வெளிப்படையாகவும் இரகசியமாகவும் எங்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்து பலருக்கும் நாங்கள் நன்றி செலுத்த வேண்டியவனாக இருக்கின்றேன். ஏனென்றால் நான் சிலர் கேட்கலாம், ஏன் மற்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் செய்யவில்லையா என்று கேட்பார்கள். ஆனால் இதில் இருக்கின்ற எங்கள் ஏழு கட்சிகளும் தொடர்ச்சியாக உதவி செய்தவர்கள், அவர்களை நாங்கள் நன்றியுடன் பாராட்டுகின்றோம். இவ்வாறு இதை ஒன்றிணைந்த ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு வெற்றியாகவும் கடந்த பதினைந்து வருடங்களாக முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பிற்பட்ட கால பகுதியிலே தமிழ் தேசிய அரசியல் ஒரு ஒரு சிக்கல் நிலையில் அல்லது ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்ததன் அடிப்படையிலே அதை ஒரு ஒற்றுமையாக வர வேண்டும் என்பதற்காக இந்த இந்த முயற்சி எடுக்கப்பட்டது. அந்த முயற்சியிலே நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம். இப்பொழுது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலிலே இப்பொழுது நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சகல தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு சின்னத்தின் கீழ் எதிர்வருகின்ற இந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்பதை நாங்கள் பலமுறை கூறியிருக்கின்றோம். அதற்கான முயற்சிகளை இப்பொழுது இங்கே இருக்கின்றவர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாவை சேனாதிராச அண்ணனிடம் கூட அதுக்கான முயற்சி எடுக்குமாறு நானும் கூறியிருக்கின்றேன், பலரும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இதிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்து வேறுபாடுகள், பல்வேறுபட்ட முரண்பாடான கருத்துக்கள் இருந்தாலும் கூட எதிர்வருகின்ற காலங்களில் நாங்கள் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய அரசியலை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு குடையின் கீழ் எல்லோரும் ஒரு சின்னத்திற்கு கீழ் போட்டியிட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதில் மிகவும் முக்கியமாக நான் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவனாக இருக்கின்ற காரணத்தினால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டில் மிகவும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாக இருக்கின்றது அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம். இந்த அம்பாறை திருகோணமலை மாவட்டத்தின் பிரதிநிதித்துவம் என்பது பிரிந்து யாராவது கேட்பார்களாக இருந்தால் அங்கே இருக்கின்ற அந்த பிரதிநிதித்துவம் இல்லாமல் போகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே கடந்த தேர்தலில் கூட நாங்கள் அம்பாறை மாவட்டத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். ஆகவே இந்த இந்த விடயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு எல்லா கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். அதில் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கக்கூடிய கட்சியும் கூட ஒன்றிணைந்து இந்த கட்சியின் ஊடாக ஒரு குடையின் கீழ் வருவோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் பூரணமான ஒரு பலத்தை பெறலாம். அவர்களுக்கும் நாங்கள் நிச்சயமாக அழைப்பு விடுகின்றோம். என்னவென்றால் கடந்த காலங்களில் எல்லோரும் ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான், எல்லோரும் விடுதலைக்காகத்தான் எல்லா கட்சிகளும் உழைத்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பாதையும் ஒவ்வொரு விடயமாக இருந்தாலும் அவர்களின் நோக்கம் ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எந்த நோக்கங்களாக இருந்தாலும் எதிர்வருகின்ற பொது தேர்தலில் ஒன்றிணைந்து அந்த கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் இணைந்து ஒரு குடையின் கீழ் நாங்கள் பதவிக்காக அல்ல, எங்கள் பற்றுக்காக அல்லது கொள்கைக்காக என்ற ரீதியிலே எல்லோரும் வர வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் நான் இந்த நேரத்திலே எல்லோருக்கும் நாங்கள் விடுக்க இருக்கின்றோம். நிச்சயமாக நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்பதை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை நான் முடிவெடுத்து விட்டேன். அடிப்படையாக நான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி எங்கள் ஊரில் நடந்த ஒரு கூட்டத்திலே பகிரங்கமாகவே நான் தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்று இருந்தேன். பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், ஆனால் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ் தேசிய கொள்கைக்காக பிரச்சாரம் செய்வேன்.
தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் கடந்த பதினைந்து ஆண்டுகளிலும் தமிழ் அரசியல் பரப்பில் ஒரு புதுமையான விடயம். தமிழ் மக்கள் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க முடியும் என்பதனை நிரூபித்த ஒரு தேர்தல் நடவடிக்கை.
ஒரு அரசற்ற தரப்பாகிய விடுதலைக்காக போராடும் மக்கள் ஒரு அரசாங்கம் அறிவிக்கும் தேர்தல் களத்தை எப்படி புத்திசாலித்தனமாக தீர்க்க தரிசனமாக கையாள முடியும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இந்த உதாரணத்தின் மூலம் தமிழ் தேர்தல் வரலாற்றில் ஆகக்கூடிய வாக்குகளை பெற்ற ஒருவராக திரு அரியநேத்திரன் அவர்கள் எழுச்சி பெற்றிருக்கிறார். அவர் வடக்கையும் கிழக்கையும் உணர்வுபூர்வமாக இணைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் தான் நாங்கள் உழைத்தோம். ஐம்பது நாட்கள் உழைத்து ஒரு சங்கு சின்னத்தை தமிழ் மக்கள் மத்தியில் ஸ்தாபித்திருக்கிறோம். இது ஒரு வெற்றி. இது தமிழ் மக்கள் தேசிய கூட்டுணர்வுக்கு வழங்கிய ஒரு வெற்றி. ஒன்றாக நின்றால் தமிழ் மக்கள் வெற்றியை தருவார்கள் என்பதற்கு இது ஓர் உதாரணம். அப்படி பார்க்க தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகின்றவர் கிழக்கிலிருந்து கொண்டு வரப்பட்டவர். அவர் வடக்கையும் கிழக்கையும் நீங்க சட்ட ரீதியாக பிரிக்கலாம், நிர்வாக அலகுகளின் மூலம் பிரிக்கலாம், ஆனால் நடைமுறையில் உணர்வு பூர்வமாக பிரிக்க முடியாது என்பதை நிரூபித்திருக்கிறார். அதுபோல தமிழ் மக்கள் புத்திசாலித்தனமாக ஒரு தேர்தலை கையாள முடியும் என்பதனையும் அவர் நிரூபித்திருக்கின்றார். ஒரு அரசற்ற மக்கள் தங்கள் கூட்டு விருப்பை இப்படி வித்தியாசமாக வெளிப்படுத்த முடியும் என்பதனையும் அவர் நிரூபித்திருக்கிறார். தமிழ் மக்களை ஐக்கியப்படுத்தலாம் என்ற நம்பிக்கையை அவர் கட்டியெழுப்பியிருக்கிறார். குறிப்பாக இந்த விடயத்தில் எங்களோடு தொடர்ந்து தோளோடு தோள் நின்ற மக்களுக்கும் தங்களை முகம் காட்டாமல் உதவி புரிந்தவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்த முறை அதிகளவு இந்த தேர்தலில் ஈடுபட்டார்கள். வெவ்வேறு வகைகளிலும் எங்களுக்கு அவர்கள் உதவினார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளிலும் அதிகம் உற்சாகமாக இயங்கிய ஒரு தேர்தல் களம் இதுவெனலாம். அதுபோலவே புனர்வாழ்வின் பின் விடுவிக்கப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக உழைத்த ஒரு தேர்தல் களமாகவும் இந்த தேர்தல் களத்தை கூறலாம். தேர்தல் பிரச்சார பணிகளிலிருந்து வெவ்வேறு நடவடிக்கைகளிலும் அவர்கள் பொது வேட்பாளரின் வெற்றியை கட்டியெழுப்புவதற்காக உழைத்திருக்கிறார்கள். இந்த வெற்றி தமிழ் கூட்டுழைப்பின் வெற்றியாகும். இந்த வெற்றிக்காக உழைத்த அனைத்து மக்களுக்கும் நாம் நன்றி கூறுகிறோம்.
எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற தேர்தல். அந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய செயற்பாடுகள் தொடர வேண்டும், தொடரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நம்புகின்றோம். ஆகவே அந்த வகையில் நிச்சயமாக இந்த தேர்தல் என்பது எதிர்காலத்தில் தமிழ் மக்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள, தமிழ் மக்களினுடைய அரசியல் நலன்களை காப்பாற்றிக்கொள்ள இவே ஒரு மிக மிக முக்கியமான தேர்தல் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையில் இன்று நாங்கள் எல்லோரும் கூடி பேசி அவற்றை முன்னெடுத்துச் செல்வதற்கான முடிவுகளை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நடந்து முடிந்த தேர்தலில் பங்கு பற்றிய அதற்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து தமிழ் மக்களுக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி.